நமது மீனராசி அன்பர்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் காலை வணக்கம். My heartly Christmas wishes to all Christmas celebrators. இங்கே நம்ம வழக்கம் போல நமது மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்திற்கான என்னென்ன ராசி பலன்கள் உள்ளன, என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் மற்றும் புதன், மகரத்தில் சனி மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் இன்றைய தினம் சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்கள் ஒன்றுக்கொன்று கேந்திர ஸ்தானத்தில் அமைந்துள்ளது. மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். எனவே இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் எளிதில் வெற்றியை ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். இந்த மாதத்தில் நீங்கள் திருமண சம்பந்தப்பட்ட அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் நடத்தலாம். தை மாதத்தில் நிச்சயம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் என்பதால் இப்பொழுது திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதால் கைகூடி வரும் நேரத்தில் நீங்கள் அதனை உறுதி செய்து கொள்ள கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்ல நன்மையை தரும். மேலும் இதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நீங்கள் முக்கிய விஷயங்களை மிஸ் செய்யாமல் இருக்க முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபங்கள் அதிகரித்து காணக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டால் போதும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான அனைத்து வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு வேண்டியது கிடைக்கக்கூடிய, உங்களது தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு கருத்துக்களை ஒத்துக்கொள்ளாதவர்கள் கூட, மாற்று கருத்து கொண்டவர்கள் கூட இப்பொழுது உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல நிலைமையை நீங்கள் இன்றைய தினம் அமைய முடியும். இன்றைய தினம் மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்பதால் நீங்கள் தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது புதுவிதமான எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு இன்றைய தினம் தகுந்த ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழ மனநிலை குழந்தையைப் போல மாறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது உற பெற்றோர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது தாய் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல சிறப்பான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது உறவினர்கள் வழியிலும் உங்களுக்கு நிதி சம்பந்தமான உதவிகள் கிடைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக உங்களது தாய் வழியிலான உறவுகள், தாத்தா போன்றவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உணர்வுகளை நீங்கள் கட்டுப்பாட்டுடன் வைத்திருப்பது மிக மிக அவசியம். யாரையும் எந்த வித சூழ்நிலையிலும் நீங்கள் தொந்தரவு செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லையானால் நீங்கள் உறவுகளை இழக்க நேரிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் கொண்ட காதலை யாராலும் பிரிக்க முடியாது என்ற உண்மையை உணர்வீர்கள். இன்றைய தினம் சில அவசர காரணங்களுக்காக நீங்கள் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலிருந்து விரைவான விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்து அமைந்துள்ளது. நீங்கள் அந்த அதை அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினம் உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களது நேரத்தை செலவிடுங்கள். நடைபயணம் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நீங்கள் அமைக்க முடியும். இன்றைய தினம் உங்களது உறவினர்களையும் உங்களது நண்பர்களையும் உங்களது குடும்ப உறுப்பினர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்த இன்றைய தினம் நீங்கள் சிறந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்களை மகிழ்ச்சி கொள்ள உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகச்சிறந்த உதவிகளை செய்வார். அவர் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த நல்ல வழிமுறைகளை செயல்பாடுகளை செய்து உங்களை மகிழ்விப்பார். இன்றைய தினம் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு சில தீய சக்திகள் மூலமாக தீய செய்தி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே சற்று கவனமாக இருப்பது நல்லது. எந்த விதமான முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுதும் அவசரப்பட வேண்டாம். நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் மற்றவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. குடு குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நல்ல பலனை தரும். உங்கள் குழந்தைகள் மூலமாக சிறு சிறு செலவுகள் அதிகரித்த வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது விருப்பமான மற்றும் முக்கிய நபர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள் பற்றிய நல்ல புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த மனநிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள்.
இருப்பினும் இன்றைய தினம் உங்களுக்கு அவர்கள் மூலமாக, உங்களது உடனிருப்பவர்கள் மூலமாக நல்ல நன்மைகளை நடைபெறும், நல்ல உதவிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வளமான அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வியாபார பணிகளில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களது செல்வாக்கு உயரும், உங்களது புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் இன்று பயன்படுத்தி கொண்டால் உங்களது மனதில் உள்ள ஆசைகள், எண்ணங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உங்களது தகுதிக்கேற்ப, திறமைக்கேற்ப உங்களது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். அதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது உடனிருப்பவர்கள், உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோருடன் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை, அமைதி, ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது விருப்பமானவர்கள், உங்களுக்கு பிடித்தவர்கள் மூலமாக சற்று அலைச்சல்கள் ஏற்படலாம். இருந்தாலும் அதை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு நல்ல வளமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் மீண்டும் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் ஒருமுறை கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நமது rasi palangal உங்களுக்கு எவ்வாறு உதவிகரமாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.